வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ வைஷாலி கெம்கர் வெர்சஸ் நம்ம தர்பூசணி திவாகர் ரெண்டு பேருக்கும் ஒரு ஃபைட் நடந்துச்சு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லைவ்ல, ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நினைக்கிறேன். என்ன ஃபைட் அப்படின்னா, நான் வந்து டாக்டர் திவாகர் அப்படின்னா, டாக்டர்னா பிசியோதெரபிஸ்ட், பிசியோதெரபிஸ்ட்னா டாக்டர் கிடையாது அப்படின்னு. ஆக்சுவலாக பிடி அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இப்பெல்லாம் வந்து டாக்டர் தான் சொல்லிக்கிறாங்க. அதுக்கு ஒரு டாக்டர் பட்டமும் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி தான் ரெண்டு பேருக்கிட்ட ஒரு சண்டை நடந்திருக்கு. ஆனால் திவாகர் பண்ற அலப்பறை தாங்க முடியலங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ யார் அந்த திவாகர், ஏன் திவாகர் அப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பத்தி நம்ம விரிவாகவே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. தர்பூசணி திவாகர், வாட்டர்மெலன் திவாகர், அவருக்கு எப்படி அந்த பேர் வந்தது அப்படின்னா, அவர் பிசியோதெரபிஸ்டா இருந்ததாகவும் நிறைய வீடியோஸ் போட ஆரம்பிச்சார். நான் வந்து பிரபலம் ஆகணும் அப்படின்னு சொல்லி வீடியோ எல்லாம் போட ஆரம்பிச்சு ஒரு வாட்டர்மெலன் சாப்பிட்டு இப்படி ஏதோ பண்ணார் அவர், இப்படியா இப்படி ஏதோ பண்ணாருன்னு வச்சுங்களேன். அது பண்ண உடனே அது பெரிய ப்ராப்ளம் ஆயிட்டார் அவர். இதெல்லாம் ஒரு கண்டென்ட் ஆயா, நான் யார் தெரியுமா, நான் ஒரு வருஷத்துல ப்ராப்ளம் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு நம்ம இவர்கிட்ட வந்து பேசியிருந்தார். யாரு? பிரவீன் காந்தி கிட்ட. பிரவீன் காந்தி போய் தூக்கிட்டாருன்னு நினைக்கிறேன் இப்போ. இல்ல அவரை பிடிச்சி ஒம்படிச்சுட்டு இருப்பாரு. அவர் பேசின உடனே என்னாச்சு அப்படின்னா, சார் நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா சார், ஒரே வருஷத்துல ஃபேமஸ் ஆயிட்டேன் சார், ஒரே வருஷம் தான் சார், சென்னைக்கு வந்த உடனே ஃபேமஸ் ஆயிட்டேன். அது காரணம் என்னோட உழைப்பு சார், நடிப்பு சார், அப்படி நடிப்பு திறமை சார் அப்படின்லாம் சொன்னாரு. ஐயோ யார் யா நீ, எதுக்கு யா இப்படி பண்ணிட்டு இருக்க, தாங்க முடியலையா அவங்க ரப்சர் அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேல அவர்கிட்ட பேசிட்டே இருந்தார் பாருங்க பிரவீன் காந்தி. அப்படியா sir, okay sir, good sir, thank you sir, okay sir, bye sir, bye bye sir, bye sir, bye sir அப்படின்னு போயிட்டாரு. என்னையா பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு. அதாவது திவாகர் வந்து தன்னை ப்ரூவ் பண்ணணும், வந்த முத நாளே நான் எப்படி நடிச்சு காட்டுறேன் பாரு, ஆ அந்த மூஞ்ச எக்ஸ்பிரஷன் எல்லாம் காட்டினோடனே அந்த சின்ன சின்ன பசங்களா இருக்காங்களா, துஷார் இவரெல்லாம் இருக்காங்க, ஐயோ என்ன சார் இப்படி ஆக்ட் பண்றீங்க நீங்க அப்படின்ட்டு, இதெல்லாம் போய் பண்ணக்கூடாதுன்னு தான் விஜய் சேதுபதி உங்களை சொல்லி அனுப்பிச்சார். சார் நீங்க வெளியில பண்ணதெல்லாம் உள்ள பண்ணாதீங்க, நான் ஒரு இது ஆக்ட் பண்ணி காட்டுறேன் சார் அப்படின்னாரு. நீங்க இப்பதானங்க சொன்னேன், இந்த இது இதெல்லாம் வேண்டாம், உங்களோட உண்மையான முகத்தை காட்டுங்க, உண்மையான இதை காட்டுங்க, உண்மையான கேரக்டரை காட்டுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு வேற சொல்லி அனுப்பிச்சார் விஜய் சேதுபதி. ஆனாலும் உள்ள வந்து நான் நடிச்சே தீருவேங்கிற மாதிரி ஒத்த கால நிக்கிறாரு. ஐயா நீங்க எத்தனை பேர் வாயில மாட்ட போறீங்களோ தெரியலையப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. பட் எனக்கு தெரிஞ்சு இந்த பிக் பாஸ்ல முதல் வாரத்துல போகக்கூடிய கண்டென்ட்டா கண்டஸ்டண்டா வந்து திவாகர் இருப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அப்படி போனால் அது மிகப்பெரிய துரத துரதிருஷ்டம் தான் அவருக்கு. ஆனால் அவர் பண்றதை பார்த்தா எல்லாரையும் கோவப்படுத்துற மாதிரி தான் இருக்கு. எல்லா கண்டென்ட்டுமே கோவப்படுத்துற மாதிரி தான் இருக்குங்க. லைவ்ல பயங்கர சண்டை, யாரு கெமியோட என்னதான் ஏன் பிரச்சனை அப்படின்னு கேட்டா, இவர் நான் I'm I'm doctor Diwakar, I'm to do தானே அப்படி இங்கிலீஷ்ல பேசியிருந்தாரா அந்த பொண்ணு. சார் நீங்க பிசியோதெரபிஸ்ட் தானே? ஆமா. நீங்க டாக்டர்னு சொல்றீங்க, ஏமா உங்களுக்கு அதெல்லாம் புரியாதுமா, படிச்சவங்களுக்கு தான் புரியும், நான் படிச்ச வேலை உனக்கு தெரியுமா, என்னையா சொல்ற நீ அப்படின்னு சொல்லி அந்த அம்மா இறங்க ஒரு மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை போச்சு. ஆனா உடனே அந்த இவங்க வந்து சமாளிச்சிட்டாங்க. யாரு கெமி, இவங்ககிட்டலாம் போய் சண்டை போட்டுருந்தா நமக்கு வம்பு வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் இந்த மாதிரி ஒரு விஷயம் போச்சு. அதுக்கப்புறம் விஜே பார்வதி வந்து செம்மையா கொண்டு போறாங்க. ஐயோ அந்த பொண்ணு பண்றதெல்லாம் தாங்க முடியல.
அப்ப அந்த இவ ரம்யாவோடயா ரம்யா நந்தினியோட பேசிட்டு இருந்தாங்க. பேசிட்டு இருக்கும்போது அவங்க ரம்யா தான் நினைக்கிறேன், ஏதோ ஒரு கண்டென்ட் சொன்னாங்க பாருங்க. நீ இப்ப ஏதோ ஒரு சொன்ன மாதிரி இருக்க எனக்கு அப்படின்னு. என்னம்மா சொன்ன, இது கெட்ட வார்த்தை எதுவும் சொன்னியா? நான் இல்லையே, அப்படிலாம் இல்லையேம்மா. அப்படியா, எனக்கு சொன்ன மாதிரி தோணுச்சு. அம்மா நீ சும்மாவே கண்டென்ட் எடுப்ப போல இருக்க அப்படின்னு விஜய் பார்வதியை பார்த்து நம்ம ஆச்சரியப்பட வேண்டியதா இருக்கு. ஆனா அதே போல நம்ம வைஷாலி கெம்கர், அவங்க அவங்க பேர் வந்து கெமின்னு கூப்பிடுவாங்க. அதனால கெமி சண்டைன்னு நான் இங்க போட்டிருக்கேன். கெமியை வந்து வந்த சண்டை விட மாட்டாங்க. ஆனா வம்பு சண்டைக்கு போக மாட்டாங்க. ரொம்ப ஜாலி பொண்ணு தான். ஆனா வம்புன்னு வந்துன்னா இறங்கி அடிப்பாங்க, அது யாரா இருந்தாலும் சரி. இப்ப கூட கமருதீன் வந்து அந்த நம்ம இவங்கெல்லாம் ரெட்டு ரெட் டேக் போட்டவங்க எல்லாம் தங்கியிருக்காங்களே, அங்க போய் பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் அந்த அந்த லக்ஸரி ரூமுக்கு வந்தாங்க. அங்க வந்து பார்வதி காலை வேற எடுத்து வச்சாங்க. அதுக்கு ஏதாவது பிக் பாஸ் சொல்லுவாரான்னு பார்த்தா ஒன்றும் சொல்லல. அப்ப கமருதீன் வாங்க வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்க பேசலாம் அப்படின்னு சொல்லும்போது கெமி வந்து சொன்னாங்க. கெமி ஒரு கமருதீன் வெளில இருந்தார் பாருங்க, எட்டி பார்த்து தள்ளி விட்டாங்க கெ கெமி. என்னம்மா இப்படிலாம் பண்றேம்மா நீ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அது. ஆக ஏதோ ஒரு விஷயம் கண்டென்ட் இருக்கு அப்படிங்கிறது உண்மைங்க. ஆனா இந்த செலெக்ஷன் ஆஃப் contestants இருக்கு இல்லையா, ரொம்ப சூப்பரா இருக்கு. அதாவது நீங்க ஒருத்தர் ரெண்டு பேரை தவிர்த்து அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வியானா, இவரு நம்ம அகோரி, கலையரசன், திவாகர், பிரவீன் காந்தி, இவங்களெல்லாம் போ மத்ததெல்லாம் ஒரு பரவாயில்ல. இப்ப அந்த துஷார் இந்த இவன்லாம் வந்து ஆஹ் பேர் என்ன எஃப்ஜேன்னு சொல்றானா, சுழல் அதிசயமா, அவரெல்லாம் பெருசா கண்டென்ட் கொடுக்கல. பட் மத்தவங்களாம் ஓரளவுக்கு பரவாயில்லையா தான் எனக்கு தோணுச்சு. இப்ப இப்ப இருந்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஒரு பெட்டர் கண்டஸ்டன்ட் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கறதான் தோணுச்சு. ஆனா திவாகர் பண்ற ரப்சர் தாங்க முடியல, நம்மளாலே தாங்க முடியல, இவங்கெல்லாம் எப்படியா தாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திவாகர் திவாகரை பொறுத்த வரைக்கும் அவர் தான் வந்து ரெஜிஸ்டர் ஆயிட்டே இருக்கணும், தான் நடிப்பு திறமை, தான் வந்து எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, நான் ஒரே வருஷத்துல ஃபேமஸ் ஆயிட்டேன், என்ன மாதிரி யாருமே கிடையாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு இல்லையா. அதையெல்லாம் தாண்டி இங்க இருக்கிறவங்க எல்லாருமே தனித்தனி தனித்தனியா வந்து ஃபேமஸ் ஆனவங்க தான். பலூன் அக்கால இருந்து, பலூன் அக்காவை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அரோரால இருந்து இவன் நம்ம வினோத், கானா பாடகர் வினோத், எல்லாருமே தன்னுடைய தனித்திறமையை காட்டுறவங்க தான். அதுல வந்து யாரையுமே குறைச்சி மதிப்பிட முடியாது. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்களாம் ஃபேமஸ் ஆயிட்டாங்க, இப்ப நான் இப்போ ஒரு வருஷத்துல பண்ணிட்டேன் பாருங்க, நான் வந்து மிகப்பெரிய சாதனையாளன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. யாரு? திவாகர். எனக்கு தெரிஞ்சு திவாகர் எனக்கு பிடிக்கல அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். பட் அவரோட கேரக்டரை விட தன்னை ப்ரூவ் பண்ணணும்னு அவர் நினைக்கிறாரு இல்லையா, அது வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். அதுதான் நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறது காரணம் என்னன்னா, திவாகரை பொறுத்த வரைக்கும் அவரை ஒரு பர்சன்டேஜ் கூட மக்களுக்கு பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அவரு வரும்போது இவர் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து welcome பண்ணிட்டு பேசியிருந்தார். உங்களை வந்து நான் உங்களோட இதெல்லாம் இம்ப்ரெ இம்ப்ரெஸ்டா இருந்தது, ஆஹ் நல்லா பண்றீங்க, பட் இந்த விஷயத்த வந்து உள்ள போய் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போது யாரும் மக்கள் கை தட்டல. அவங்க அம்மா கை தட்டுங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் கை தட்டினாங்க. காரணம் என்னன்னா, அகோரி கலையரசனை விட இவர் மேல அதிகமா கோவத்துல இருக்காங்க மக்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ திவாகர் மக்களை மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி நடக்கணும் அப்படின்னா அவர் வந்து தன்னுடைய வசனங்கள்லாம் பேச வேண்டாங்க, உண்மையா இருந்தா போதும் அப்படிங்கிறது தான். பட் அவர் உண்மையா இருக்க மாட்டார் போல் இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது அவருடைய செயல்களை பார்க்கும்போது. எனக்குமே சிறு வருத்தம் என்ன அப்படின்னா, இன்னும் வந்து நான் நடிகன், நான் எவ்வளவு பெரிய நடிகன் தெரியுமா சார், பயங்கரமா ஆக்ட் பண்ணுவேன் சார், தனுஷ் மாதிரி பண்ணுவேன், சிவாஜி மாதிரி பண்ணுவேன், சத்யராஜ் மாதிரி பண்ணுவேன், இவரை மாதிரி பண்ணுவேன், அவரை மாதிரி பண்ணுவேன் அப்படின்லாம் பிரவீன் காந்திட்ட பேசிட்டு இருக்கும்போது பிரவீன் காந்தி அப்படியா sir, okay sir, very good sir, thank you sir. ஏன் அந்த ஆள் பெரிய டேரக்டர் யார், ரட்சகன் நிறைய படம் பண்ணியிருக்காரு அவரு, அவர்கிட்ட போய் உன் திறமையை காட்டுறியா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னையா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி நிஜமாவே திவாகரை பார்த்தா நமக்கு கோவம் தான் வருது. ஸோ அந்த கோவம் இல்லாம அவர் வந்து ஒரு தன்மையா நடந்துக்கணும் அப்படிங்கறத என்னுடைய ரெக்வஸ்ட். யாருக்கெல்லாம் திவாகரை பார்த்தா கோவம் வருது அப்படிங்கறத வந்து எனக்கு கொஞ்சம் பதிவு பண்ணுங்க. கண்டிப்பா நிறைய விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ணுவோம், அதை பத்தி நிச்சயமா நிறைய அனலைஸ் பண்ணுவோம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் திவாகர் வந்து இன்னும் நல்லா பண்ணலாம். பட் ஆனா ஆக்ஷனை காட்டுறேன், சிவாஜி மாதிரி பண்றேன் அப்படின்லாம் பண்ணாலும் மக்கள் கொஞ்சம் வெறுத்து போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லுங்க. அதே போல கெமி கெமி வர்சஸ் வைஷாலி கெம்கர். வைஷாலி கெம்கர் வந்து இன்னைக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஃபைட் நடக்கும்போது கூட பெருசா அவங்க இது பண்ணிக்கல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் திவாகர் வந்து திவாகர் இப்படிலாம் பண்ணிட்டு தானே கண்டிப்பா இன்னொரு ஃபைட் கெமியோட இருக்கு. அவங்க வைஷாலி கெம்கரோட கண்டிப்பா ஒரு ஃபைட் இருக்கு. அதே போல விஜே பார்வதியும் எப்ப எப்ப எப்பன்னு காத்துட்டு இருப்பாங்க. பட் இந்த வாரத்திலே ஒரு ஃபைட் இருக்கு பாருங்க. விஜே பார்வதியை வச்சு தரமான சம்பவம் இருக்கு. அதே போல கெமியும் வந்து பயங்கரமான சண்டை வச்சிருக்காங்க. கண்டிப்பா போடுவாங்க. நான் கவலை கவலையே பட வேண்டாம். இவங்கெல்லாம் வச்சு செய்ய போறாங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்கெல்லாம் ஒரு பத்து பன்னெண்டு வாரம் கண்டிப்பா தங்குவாங்க. அதுக்கு மேல இருந்தா ஃபைனலிஸ்டா கூட வரலாம், எனக்கு தெரியாது. ஆனா விஜே பார்வதி கண்டிப்பா ஃபைனலிஸ்டா வருவாங்க. பட் கெமி வந்து நம்ம போக போக தான் தெரியும். பட் எனக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட் அப்படிங்கிறதுல சபரி இருக்காரு, கமருதீன் இருக்காரு, நிறைய பேர் இருக்காங்க. இப்ப லேடிஸ்லயும் எனக்கு கனியோட ஆட்டம் பிடிச்சிருக்கு. பட் கனி வந்து இன்னும் நிறைய இறங்கி விளையாடணும். பட் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. வின்ஷா மாதிரி ஆட போறாங்களா இல்ல இன்னும் கொஞ்சம் திறமையா ஆட போறாங்களாங்கிறது ஒரு வாரங்கள் தான் பதில் சொன்னா. அவங்க காரக்குழம்பு கனி அப்படின்லாம் சொல்றாங்க. பட் பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன எனக்கு பொறுத்த வரைக்கும் திவாகரோட ஆக்ஷன் எனக்கு சுத்தமா பிடிக்கல. உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத மட்டும் எனக்கு சொல்லுங்க. பட் பார்த்தா கோவம் தாங்க வருது, வேற என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க. கோவம் தான் வருது, பார்க்கலாம். Okay yes, thank you all, thank you all and bye to. மீண்டும் சந்திப்போம்.